மேரேஜ் முடிச்சிட்ட உடனே, மாஸ்டர்ஸ் முடிச்ச உடனே கேட் எக்ஸாம் சொல்லுவாங்க, அதை எழுதிட்டு ஒரு எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டு I went to Singapore.
ஆமாம்.
Singapore போயாச்சு. அன்னைக்கு பிரியால ஆரம்பித்த கனவு நிறைவேறியாச்சு, போயாச்சு. அந்த டைம்லலாம் வந்து பாருங்களேன், இவர் பாடி தான் ஃபாரின் போகிறோம். அங்கே போனால் எந்த சாங் பாருங்க, மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க மந்த வெளி இங்கு இல்லையே, கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி கானம் பாட வழி இல்லையே, ஒரு எந்திரத்தை போல அட இங்கே உள்ள வாழ்க்கை. இந்த லைனை பாருங்களேன், அங்க எந்திர வாழ்க்கை. அப்படியே நீங்க 24 ஹவர்ஸ் நீங்க வந்து வேலை செய்யணும். அப்போ கூல் பண்றாரு பாருங்க, இந்த மாதிரி சாங் போட்டு நமக்கு அப்படியே ஜாலியாக அங்கே எங்கே மாடை பார்க்க முடியும், எங்கே அதை பார்க்க முடியும், ஜாலியாக அப்படியே பார்த்துட்டு. ஸோ அது வந்து சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா. எனக்கு இந்த லைன் ரொம்ப பிடிக்கும். பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா. ஏன்னா சிங்கப்பூர்ல national language Tamil, Chinese, Malay, Tamil ஒன்று.
ஓ
மலேசியாலையும் இருந்திருக்கிறேன், அங்கேயும் தமிழ் நேஷ்னல் காயின்லேயும் இருக்கும், ஸ்கூல் பேர் எங்கே போனாலும் தமிழ் பேர் இருக்கும். அது அந்தந்த ஊரில் போகிறவங்களுக்கு அவங்க மொழியை பார்க்கும்போது ஒரு இது வந்துடும்.
மகிழ்ச்சி.
அது இவர் வந்து தமிழ் போல் இனித்திடுமான நான் நினச்சி, சார் இங்கே தமிழ் எல்லா இடமும் இருக்குது, பஸ்ஸிலோட இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங் இது,
இந்த ஏஜ்ல ஒரு நீங்க 55 50 அந்த டைம்ல இந்த ஏஜ்ல உங்களுக்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்றாரு? அது இந்த நீங்க வந்து ஒரு இளமை பருவத்துல நிறைய கேட்டீங்க.
பியூட்டிஃபுல்,
அதோட அந்த அப்ப காதலுக்கா வேற வேற இப்போ இந்த டைம்ல அவர் எப்படி உங்களுக்கு வந்து உங்களை இது பண்றாரு?
வெரி நைஸ். அதாவது அவர் பாருங்களேன், ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஸ்டேஜ் ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். நல்லா வெளியே போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாடுறாங்க. சில பேர் பாடும்போது அப்படியே ஒரு கம்பீரமாக அப்படி சிரிப்பார், நல்லா பாடுறடா நான் நினச்சா மாதிரேன்னுவார். நல்லா பாடுறா ஓப்பனாக சொல்றாரு அப்படின்றாரு அங்கேயே. ஸோ இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ அவருக்கும் டைம் இருக்குது, நமக்கும் டைம் இருக்குது. சமீபமாக ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கும்போது பசங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். இதே மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம். நான் சொன்னேன், எங்கடா எங்கள் சார் வந்து அப்புறம் அவர் பிஸி ஆகிட்டாரு, புடாபெஸ்ட் அது இதுன்னு ரொம்ப பெரிய இதுவாகிட்டாரு அப்படின்னு. சார் இப்போ வந்திருக்கு சார் ஒரு சாங்கு, செம ஹிட்டு, நீங்கள் கேட்கலையா அப்படின்னு. என்ன சாங்குப்பா வந்திருக்குன்னு, போய் விடுதலைன்னு தேடி பாருங்க வந்திருக்குன்னு. அது ஒரு 1 இயர் பேக். நான் சொல்கிறேன், அவரு பண்ணாங்களா சார், பண்ணி அவ்வளோ ஹிட்டு ஆகும் தெரியும், பட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு. நீங்களும் குட்டி பசங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு. சார் நல்லா செம ஹிட்டு, நீங்கள் கேட்டு பாருங்க. இவங்க தான் சேஞ்ச் my இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் அவரை கொண்டாந்தவங்க.
ஓகே.
அவர் பாருங்களேன் எப்படி பூந்து வராரு. நம்ம வந்து நம்ம வேலை பார்த்துருந்தா கூட பசங்க மூலம் பூந்து இப்படி வந்து என்னடா சாங் அது, என்ன இது, என்னம்மா சார் என்னடான்னு சொல்ல மாட்டேன், என்னம்மா சாங் இது அப்படின்னு கேட்குறேன். இந்த சாங் பாடுறாங்க, கனவு எனக்கு வந்ததில்லை, இது நெசமா கனவு இல்லை, எனக்கு கேட்ட 80 வயசுல ஒரு மனிதர் பாடுறாரு. நான் சொல்கிறேன், அவருக்கு 80 வயசு பாடியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அந்த மாடுலேஷன்ஸ் அவர் 20ல பாடின மாதிரியே இருக்குமா, பாடியிருக்காரு. ஏன்னா இப்படி இருக்குது. வழி நடு காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. நானே இது எப்படி டிராவல் பண்ணாரு, இது எப்படி இவங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு சந்தோஷம் தான்.
இந்த சந்தோஷம்.
அப்போ இந்த பசங்க வந்து சாதாரண பேசும்போது, சார் நீங்கள் வேணா பாடுங்க சார், இதெல்லாம் பாடிட்டு எதனா ஒன்று போடுங்க அப்படின்னு. நம்மளாம் சேனலில் அதெல்லாம் நான் வந்து இதுதான் ஆரம்பிப்பேன், விட்டுருவேன். இல்லை சார், இது வந்து நீங்கள் வந்து சேனல் மாதிரி இது பண்ணி சாங்கு ஞாபகப்படுத்தணும். அப்போ தான் ஒரு பலார்னு அரைஞ்ச மாதிரி ஒரு தோணுச்சு. நம்ம அவருக்கு என்ன செஞ்சுருக்கோம் இது வரைக்கும்? லைஃப் ஃபுல்லாக அவர் செஞ்சிட்டாரு. என்ன அந்த 40 ரூபாய் டிடிகே கொடுத்து வாங்குறதா இது? என்ன செஞ்சோம்? அழுதுருக்கோம், சிரிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டாரு நம்ம லைஃப்பில். சரி, நமக்கு இப்போ என்ன ஏறக்குறைய அந்த அவருடைய வாய்ஸை ஞாபகப்படுத்துகிற ஒரு வாய்ஸ் இருக்குது பாடினா. அவருடைய வாய்ஸ் எக்ஸாக்டாக பாட முடியாது, ஞாபகப்படுத்துகிற வாய்ஸ் இருக்குது நம்பர் 1. நம்பர் 2, இந்த மியூசிக்லாம் போனதால் கொஞ்சம் சவுண்ட் இன்ஜினியரிங், இந்த ட்ராக்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்ற விஷயம் தெரியும். இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? ஓகே, ஒரு நிமிஷம் ஃபார்மேட்டுக்கு போவோம். ஒரு சரணம் ஒரு பல்லவி, அவ்வளோதான். ஸ்லோவாக போவானா ஃபாஸ்ட்டாக போவானா அதே ஸ்பீட் வச்சுட்டு ட்ராக்ஸை வந்து ரொம்ப பழைய MP3 convert பண்ணாங்க பாருங்கள் டேப்லேருந்து. அவங்க அந்த நேரத்தில் கன்வெர்ட் பண்ணவங்க முழு முயற்சி எடுத்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு இப்போ MP3 கேட்டிங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க இதுதான் அந்த காலத்து குவாலிட்டின்னு. சத்தியமாக கிடையாது. அந்த காலத்து குவாலிட்டி இப்போ எப்படி புது மியூசிக் டைரக்டர் சவுண்ட் இருக்குதோ அப்படி தான் அப்போ இருந்தது டேப்பில். அது இது MP3 conversion ஆகும்போது அப்படியே நல்லாவே குறைஞ்சிருக்கு, நல்லாவே குறைஞ்சிருக்கு. I would say it is just 30% of sounding, அவ்வளோதான். இப்போ அந்த டேப்பும் இல்லை போட்டு பார்க்கறதுக்கு, ஏன்னா அந்த சிஸ்டம்ஸும் இல்லை, ஆம்பிளிஃபையர்லாம் மாறிடுச்சு. இப்போ there is no வே இப்போ இருக்கிறவங்க அப்போ எப்படி இருந்திருக்கோன்னு யோசிக்கிறதுக்கு. இந்த புத்தம் புது காலைன்னு சாங் வந்து, புத்தம் புது காலை பொன்னிற வேளைன்ட்டு அதில் அந்த ஜிங் ஜிங் ஒன்று போடுவார். இந்த புதுசாக மேகாலா வந்தது, அந்த சவுண்டிங் அந்த இதில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா என் நினைவெல்லாம் அதில் அதுலேயே இருக்கு. அப்பா அது எப்படி இருந்தது நமக்கு, ஐயோ வீடே அப்படியே அந்த சிங் போட்டேன். இங்கே மவுண்ட் ரோட்டில் சில ஸ்டீரியோ ஷாப்ஸ் இருக்கும். அங்கே போனால் நீங்கள் எல்லா ஸ்டீரியோ செட்ஸ் வச்சுருப்பாங்க, அதை போட்டு காட்டுவாங்க. சார் இது கொஞ்சம் அந்த சாங் கொஞ்சம் போட்டு காட்டுங்களேன். நம்ம வீட்டில் நம்ம சாதா செட்டு போட்டால் அன்பிலீவபிளி இன்னைக்கு எப்படி வந்து லேட்டஸ்ட் ஃபாரின் மியூசிஷியன்ஸோட சவுண்டிங் எப்படி இருக்கோ அப்படி இருக்கும் அது. பட் அதை MP3 மாற்றின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அதுலேயே நிறைய குவாலிட்டிஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கும் போது கூட MP3 இந்த காஸ்ட்டுக்குன்னா ஒரு குவாலிட்டி கொடுப்பான், இந்த காஸ்ட்டுக்கு ஒரு குவாலிட்டி கொடுப்பான். அந்த ஹையஸ்ட் கூட நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால் அதை சொல்லவே முடியல. அப்போ நாங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம் அதை அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நான் தான் எங்கே வரேன் அப்படின்னா, ஆனால் நான் என்ன செய்கிறேன், இந்த ட்ராக்ஸில் அவர் கேட்டால் என்ன அடிச்சிடுவார். நான் என்ன செய்யுது, பேஸ் கிட்டார்னா அதை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடுறது. பேஸ் கிட்டாரை பிரித்து நானே பேஸ் கிட்டார் அதே டியூனை கேட்டு வாசித்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறது, தபலா கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறது. இதை பண்ண உடனே ஃபேன்ஸ்க்கு பிடிக்குது. கேட்டால் வாவ் சார், இது வரைக்கும் அவங்க ரொம்ப பாராட்டி நிறைய லைக்ஸ் வந்தது, நிறைய லட்சக்கணக்கான ப்ளே வந்த சாங் எல்லாம் நான் கையை வச்சிருக்கேன் பூஸ்ட் பண்ணி. குரல் எல்லாம் அந்த சவுண்ட் ஏன்னா லைட்டாக கேட்கும், லைட்டாக கேட்கும். நான் என்ன செய்யறது, அதை கொஞ்சம் ஏற்றி விடுறது. ஏன்னா எனக்கு என்னன்னா, நாங்கள் எப்படி கேட்டோமோ அப்படி நீ கேட்டுப்பாரு, இதை பெருசாக்கணுன்ற ஐடியா இல்லை.
ஓகே, இது அவருக்கு செய்யற நன்றி கடன் நினைக்கிறேன்.
அதுதான் அதே எக்ஸாக்ட்லி அதே தான். ஏன்னா கேட்டா இது என்ன இருக்கு அப்படின்னு வராது. சிறு பொன்மணி வந்து ஒரு வித்தின் ஷார்ட் பீரியட் ஒரு 6,000 7,000 people like and 3 lakhs view நான் போகிறேன். அவ்வளோ பேர் தனித்தனியாக மெசேஜ் அனுப்புகிறாங்க, சார் அந்த பாட்டு இன்னும் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு.
விழியில் சுகம் பொழியும், இதழ் மொழியில் சுவை வழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும். விழியில் சுகம் பொழியும், இதழ் மொழியில் சுவை வழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும்.
அதுதான் இப்போ நன்றி கடன், என்னால் முடிகிற வரைக்கும் செய்யலாம். இவங்களும் அவர் ஒரு லைன் பாடியிருப்பார். நேற்று கூட ஒரு ஃபேனுக்கு வந்து அவருடைய ஃபேன், நான் ஃபேன் சொல்லலாம், அவர் ஃபேன், சரியா, என் ஃபேன் இல்லை, அவருடைய ஃபேன். அவர் வந்து சார் எனக்கு வந்து எழுதுறதும் கஷ்டமாக இருக்குது, படிக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன், நீங்கள் சூப்பராக பாடுறீங்க சார், இதை கண்டினியூ பண்ணுங்க சார் அப்படின்னு. சரி நம்ம ஏன் அடிக்கணும், டைப் பண்ணணும், நம்மளும் இது பண்ணுவோன்ட்டு இந்த லைனை பாடினேன். இது வந்து கரகாட்டக்காரனில் டைட்டில் சாங்கில் அவர் பாடியிருப்பார். எனக்குத்தான் தலைவர்கள் என் ரசிகர்கள், அவர் விரும்பும் வரையில் விருந்து படைப்பேன் பாட்டாலேன்னு வரும். அவர் இசைஞானி, அவர் சொல்லலாம், நம்ம சொல்லக்கூடாது. அந்த லைனை நான் பாடிட்டு அமுட்டிட்டு அவரே அப்படி சொல்லும் போது நான்லாம் எந்த மூலைக்கு, நீங்க விரும்புற வரைக்கும் கண்டிப்பா அது பண்ணுவேன் சார், போதும் நிறுத்துங்கன்னா நான் ஸ்டாப் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. அது இல்லை, அந்த ஃபீலிங் இவங்களும் வீட்டில் சொல்லுவாங்க, அந்த பாடுறது, ரெக்கார்ட் பண்ணுறது, மிக்ஸ் பண்ணுறது, திருப்பி கேட்குற போது நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டும் அதை கேட்டுட்டு அவர் இங்கிலீஷில் போட்டிருந்தார் அந்த மாதிரி, இந்த வெர்ஷன் ஆஃப் you நான் ரொம்ப விரும்புகிறேன், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க,
நீங்க உங்களுக்கு ஆக்சுவலா அது உங்களையே இன்னொரு புதுசா
ஸோ நீ ஹாப்பியாக இருக்கிறது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கு. இப்போ அவர் சாங்ஸ் நிறைய வர்றதுனால அவர் சாங்ஸ்லாம் ஒவ்வொன்றா எடுத்து எனக்கு அது ஒரு மனசில் கஷ்டமாகவே இருக்கும். ஏன் MP3 converters அந்த காலத்தில் அவ்வளோ இதாக விட்டாங்க, அதனுடைய ஒரிஜினல் இதை ஏன் கொடுக்க விட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரு கஷ்டமாகவே இருக்கும். இப்போ அந்த கஷ்டத்தை நன்றி கடனாக மாற்றி செம ஹாப்பியாக அது போயின்னு இருக்குது. அது உங்களை வந்து ரீச் ஆனது எனக்கு பயங்கர ஹாப்பி. இன்னும் விளையாடிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு. ஸோ பாப்போமே எப்படி how it goes.
உங்களுக்கு ஒரு லைஃப்ல இந்த டைம்ல அந்த இந்த திருப்பி இந்த ஒர்க் பண்றது உங்களுக்கு மகிழ்ச்சி படுத்துது இல்லை, உங்களை ரொம்ப ஹாப்பியா வச்சு.
ரொம்ப ஹாப்பி, செம ஹாப்பி. நான் இந்த சமயத்தில் ஒரே லாஸ்ட் இது ஒன்று சொல்லிடுறேன். நான் வந்து பல சான்சஸ் இப்போ ஷோ போனோம்னா அவரை பார்த்துருக்கேன், காரில் போகும்போது வரும்போது எங்கன்னா நின்னோம்னா அவரை பார்த்துருக்கேன். இந்த படிக்கிறது வேலை செய்யறதுக்காக பயணம் பண்ணி தானே ஆகணும் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட் போயிட்டு வரும்போது ஒரு பாக்கியம் என்னன்னா, இந்த பெரியவங்கலாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. நமக்கு ஒன்றும் இல்லை, அவங்க போவாங்க வருவாங்க. அதில் 3 தடவை அவரை பார்த்துருக்கேன். ஆனால் 3 தடவையில் 2 தடவை அவர் யாரையோ பார்த்துன்னு போயிட்டார். க்யூவில் நிற்கிறோம் எல்லாரும், கண்ணாடியில் அந்த பக்கம் ஃபாரினர்ஸோட போகிறாரு, யாரோ வராங்க மியூசிஷியன்ஸு. அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸில் வராரு, அப்படியே தெய்வம் மாதிரி அப்படியே நடந்து வராரு. இவங்கெல்லாம் ஆண் கத்துறாங்க எல்லாரும். ஃபோனை கூட எடுக்க எனக்கு ஞாபகம் இல்லை. நானும் பார்த்துட்டு நான் உண்மையிலே ஆண் வாயை திறந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே பிலீவ் it or not, நேராக அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பார்வை.
கண்ணு.
அவருக்கு சிரிக்கணும்னு அவருக்கு எண்ணம் கிடையாது. இவன் மட்டும் ஏன் எல்லாம் கத்துறாங்க, இவன் அப்படியே வாயை திறந்து அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நிற்கிறான்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாரு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்கும், அப்படி போயிடுவாங்க இல்லையா. அப்படியே அப்படி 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 பார்த்துட்டு அப்படி லைட்டாக சிரிக்கிற, ஐயோ இங்கே செத்து சொன்னா போதண்டா லைஃபுக்கு போதுது. நான் ஐயோ ஐயோ அந்த மொமெண்ட் இப்போ கூட அப்படியே இதுவாக இருக்கு. ஒரு பார்வை பார்க்குறாங்க, தெய்வம் உங்களை திருப்பி பார்க்குது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படி நமக்கு அதெல்லாம் இப்போ நினச்சிப்பேன். அதுவும் அதை விட ரொம்ப எனக்கு வந்து அந்த பக்கம் அது பர்சனல், இந்த பக்கம் சாங்ஸில் இவங்க இவ்வளோ லவ் பண்ணுறாங்க அவரை, நம்ம கெடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்ம மெனக்கெட்டு செய்கிற அந்த சுகம் இருக்குல்ல, ஆசை. ஏன்னா நல்லா எடுத்து போய் சேர்த்துடணும். அதுக்கு மேலே குறை சொன்னாங்க இருக்கும், சில குறைகள் பண்ணாங்கன்னா பண்ணலாம். அவங்க வெறியர்கள், ராஜா சார் ஃபேன்ஸ் பயங்கர வெறியர்கள் தான் இப்போ அங்கே ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. அவங்கள ஏமாத்திடக்கூடாதுன்ட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறது அதான் அந்த விஷயம்.
ஓகே, சூப்பர். எங்களுக்கு சில பாடல்கள் உங்களுக்கு நீங்கள் எங்கே பாடணும், இல்லை வந்து இந்த பாட்டில் நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு சொல்லி சில பாடல்கள் பாட முடியுமா எங்களுக்காக?
Why not? செம ஹாப்பி. அலையாடிடும் ஆழ்கடல் மட்டம், அதில் முத்தை எடுப்பவன் கஷ்டம், இந்த ஊருக்கு தெரியாது. உன் மனசுல ஆயிரம் பாரம், அது பாட்டுல ஓடிடும் தூரம், இது யாருக்கும் புரியாது. ஒண்ணு இல்லாம ரெண்டும் இல்ல, ஆண் இல்லாம பெண்ணும் இல்ல, பெண் இல்லாம யாரும் இல்ல, துன்பம் இல்ல பேரும் இல்ல, வாசல் இல்ல வீடும், ஒரு தாளம் இல்ல கூத்தும், தத்த தருகிட தருகிட ததுங்கினத்தோம், அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும். அதில் பாருங்களேன், எல்லா லைன்ஸும் உன் மனசுல இருக்கிற பாரம் போடிடும், பாட்டுல ஓடிடும். எவ்வளவு ஆழ்கடல்ல
அது ஃபேன்ஸ் நேரடியாக பேசுகிற மாதிரி இருக்கு. இங்கே கேள்ற கேள்றா அப்படின்னு
எக்ஸாக்ட் கரெக்டா சொன்னீங்க. ஆழ்கடல் மட்டம், டே அது கஷ்டம் யாருக்காவது தெரியுமாடா அதை எடுக்கிறதுக்கு.
எனக்கு தெரியும் அப்படின்னு
எல்லாம் கரெக்டா பிடிச்சிங்க. எக்ஸாக்ட்லி is talking, அதேதான் அவர்தான் ரசிகர்களா பேசுறது,
நிறைய பாட்டெலாம் எனக்கு ஞாபகம் வரும். டேரக்டாக நம்மள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறாரு அப்படின்னு.
கம்யூனிகேட் பண்ற மாதிரி. நல்ல நல்ல திங்கிங், அதாவது தாட் ப்ராசஸ். இது ஒரு சாங். விழியில் சுகம் பொழியும், இதழ் மொழியில் சுவை வழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும், தெளியாதது எண்ணம், கலையாதது வண்ணம், அழியாதது அடங்காதது அணை மீறிடும் உள்ளம். இது டூயட் இது, அதனால ஒரே இதுவாக பாடுறது கஷ்டமா இருக்கு. ஸோ மாற்றி மாற்றி அவங்க பாடுவாங்க. வழி தேடுது விழி வாடுது கிளி பாடுது உன் நினைவினில் சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும். மூச்செல்லாம் நடும் அப்படி மேஜிக். அது எப்படின்னு தெரியல. ஒரு எடுத்தா நல்ல ஹிட் சாங்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தையோ ரெண்டு வார்த்தையோ ஃபுல்லா பாடி பார்க்கலாம், அந்த மீட்டர் அப்படியே வரும் நானே அப்படின்ட்டு. So awesome.
Thank you sir, thank you. உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் பேசி இந்த டைம் போனதே தெரில. இன்னும் தான் நீங்கள் சொன்ன மாதிரி பிஜிஎம்மை பற்றி தனியாக ஒரு இன்டர்வியூ பண்ணலாம். அவரோட நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வந்து அவர் குரலில் சம்மந்தப்பட்ட பாடல்கள் நிறைய பாடணும், பேசணும். இன்னும் மற்ற பாடல்கள் பாடலாம். முடிஞ்சால் இன்னொரு வாட்டி நம்ம மீட் பண்ணி பேசலாம் இதே டாப்பிக்கில்.
Thank you so much. நீங்கள் எப்படி சில கேள்விகள்லாம் எப்படி அருமையாக கேட்டீங்க, எனக்கு இன்னும் நல்லா மலரும் நினைவுகள் சந்தோஷமா இருந்துச்சு. Thank you very much. உங்கள் சேனலுக்கு அது கிரேட் சக்ஸஸ் ஆகும்.
Thank you, thanks, thanks.
Thank you very much.